எவ்வளோ சூப்பரா இருக்கும். எல்லாமே ஃபுல்லா ஒர்க். இந்த பாருங்க, ஒரு லாஸ்ட்ல பாருங்க, பிளவுஸ்ல பாருங்க, கிராண்டா பிளவுஸ் வரும். இந்த பாருங்க, இது மதுக்கு, இந்த பாருங்க, இந்த கைக்கு சூப்பரா இருக்கும். எல்லா ஹெவி ஐட்டம் இருக்கு. எல்லாத்துல கைக்கு மதுக்கு ஃபுல்லா டிசைன் வரும். இந்த பாருங்க, இந்த டிசைன் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு நான் உங்களுக்கு கைக்கு மதுக்கு டிசைன் காமிக்கிறேன். எவ்வளவு சூப்பர் டிசைன் இருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு கைக்கு தனியா தனியா வரும், மதுக்கு எல்லாத்துலயும் ரம்ஜான் ஒர்க். இந்த வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காத வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க நேரா வந்தானா இது சிங்கிள் கலர்ல ஃபுல்லா பூட்டி வரும். எவ்வளவு கிராண்டா இருக்கு. நீங்க கட்டினா நிச்சயமா இருக்கும். இந்த பாருங்க, இதே full work, zircon work, double colour ஒர்க்ல ஃபுல்லா ஒர்க்.
வணக்கம், நாங்கள் இப்போ ராம்தேவ் சாரீஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ ரம்ஜான் கலெக்ஷன் வந்து நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு, அதை பார்ப்போம். கடை எங்கே இருக்குன்னா மணிக்கூண்ட்லேருந்து பாபமெடிக்கல் சந்து உள்ளே இருக்குது, ராம்தேவ் சாரீஸ்னு பட்டுக்கோட்டையில். வாங்க ஒரு கலெக்ஷன் பார்ப்போம், ரம்ஜான் கலெக்ஷன்.
நம்மகிட்ட ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. உங்களுக்கு இதில் நான் காமிக்க போறேன் ஓன்லி சாம்பிள். அதுல நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஜரி சேலை கேட்கறோம்னா அதுல உங்களுக்கு ஹோல்சேல்ல நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டு. இதுல உங்களுக்கு சிக்னேச்சர் பார்த்தோம்னா இது டோக்கியோ முன்னூத்தி பத்து ரூபா ஹோல்சேல் ரேட்டு. சிக்னேச்சர் பார்த்தா முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டு. நான் உங்களுக்கு காமிக்க போறேன் ஓன்லி சாம்பிள் மட்டும் தான். டிசைன் கோடவுன்ல நிறைய கிடைக்கும். நான் உங்களுக்கு காமிச்சா கோடவுன்ல காமிக்க போறோம். அப்புறம் லாஸ்ட்ல இப்போ நான் காமிக்க போறோம் இது சிக்னேச்சர் முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டு. இது டிஜிட்டல் சேலை. இதுலயே நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கையில கிடைக்கும். துணி பாருங்க, இவ்வளவு சாஃப்டா இருக்கு. இப்போ டிஜிட்டல் இப்போ லேட்டஸ்ட் போயிட்டு இருக்கு நிறைய. அதுலயே பவுடர் ஃபுல் பாக்ஸ் போனோமே ஆறு முப்பது நிறைய இருக்கும். அதுலயே டிசைன் நிறைய இருக்கு. ஓன்லி நான் காமிக்க போறோம். இப்போ சாம்பிள் மட்டும் தான் காமிக்க போறோம். இப்போ நம்ம காமிக்கிறோம் ரம்ஜான் ஸ்பெஷல் வெரைட்டி. இப்போ ஃபுல்லா ஜக ஜகன ஸ்டோன்னு, ஒன்லி ஜர்கான் ஸ்டோன் ஒரிஜினலோட டிசைன் பாருங்க. இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. சாம்பிள் ஓன்லி ரம்ஜானுக்கு மட்டும் தான் நியூ வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். இதுல இப்போ வந்திருக்க எல்லா ரம்ஜான் வெரைட்டி தான் நான் இப்போ சாம்பிள் காமிக்கிறதில்ல. இல்லை உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் இப்போ காமிக்கிறேன், ஓன்லி சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன். எல்லாத்துக்கும் ஃபேன்சி சேலை, எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குன்னா ஃபேன்சி வரக்கூடாதான் வரும். இது எல்லாமே இந்த பாருங்க, ஸ்பேஸ் சில்கில் ஹெவி ஜர்க்கன் ஸ்டோன்னு நிறைய. இந்த பாருங்க, சாம்பிள் பாருங்க, எவ்வளோ ஸ்டோன் சூப்பர் ஃபுல்லாக வரக்கூடாது. கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ ரம்ஜானுக்கு நிறைய வெரைட்டி நீங்க வேணும்னா எடுத்துக்கலாம். ரம்ஜானுக்கு புது புது டிசைன் இருக்குன்னா எல்லாமே ரம்ஜான் ரம்ஜான் காட்டி நம்மக்கிட்ட ஸ்பெஷல் ஒர்க் ஐட்டம் கிடைக்கும். இது பாருங்க, ஒரிஜினல் ஒர்க். எல்லாத்துக்கும் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குன்னா ஃபேன்சி ஒர்க் வரும். நான் உங்களுக்கு ப்ளவுஸ் லாஸ்ட்ல காமிக்கிறோம். இப்போ ஓன்லி காமிக்கிறோம் சாம்பிள் மட்டும் தான். இந்த பாருங்க, இது பேடிங்ல டபுள் கலர்ல மல்டி ஓன்லி ஜர்க்கன் ஸ்டோன். இது எல்லாமே பேடிங் ஒர்க்கு, எல்லாமே ஒர்க்கோட செல்ல. இந்த பாருங்க, இது ஃபுல்லா கிராண்டா ஒர்க், ஃபுல்லாமே லாஸ்ட் வரை ஒர்க் வரும். இது ஒரிஜினல் ஒர்க், எல்லாமே ஜர்க்கனோட டபுள் கலரு. இந்த டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஆன் மேனுஃபேக்சர்ல இருக்கு, அதுக்கான நம்ம நமக்கு வாங்குறோம், அதை வச்சிருக்கு. இந்த பாருங்க, இது ஃபுல் ஒர்க்கோட சேலை, ஃபுல்லாமே ஜர்க்கன் ஒர்க்கு, எல்லாத்துலயும் ரம்ஜான் ஒர்க்கு. இந்த வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காத வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க நேரா வந்தானே இது சிங்கிள் கலர்ல ஃபுல்லா பூட்டி வரும். இந்த பாருங்க, இவ்வளோ துணி சூப்பர் துணில அந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத டிசைன் நம்ம கிட்ட கிடைக்கும்.
இது பேடிங்ல சூப்பரா இருக்கு. எவ்வளவு கிராண்டா இருக்கு. நீங்க கட்டணும்னா நிச்சயமா இருக்கும். இந்த பாருங்க, இதே full work, zircon work, double colour ஒர்க்ல ஃபுல்லா ஒர்க். இந்த பாருங்க, இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத டிசைன் நம்ம கிட்ட வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஃபுல் ஒர்க்கோட இந்த பாருங்க, கிராண்டா இருக்கும். ஃபுல் ஜர்க்கன் ஒர்க்கு. இது ஸ்பேஸ் சில்க்ல ஒர்க்கு. ஸ்பேஸ் சில்க்ல உங்களுக்கு நானூத்தி எண்பதுல இருந்து நீங்க ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரையும் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க ஜர்க்கன் ஒர்க். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளவு சூப்பரா இருக்கு, எவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்லாமே ஃபுல்லா ஒர்க். இந்த பாருங்க, ஒரு லாஸ்ட்ல பாருங்க, பிளவுஸ்ல பாருங்க, கிராண்டா பிளவுஸ் வரும். இந்த பாருங்க, இது மதுக்கு, இந்த பாருங்க, இந்த கைக்கு சூப்பரா இருக்கும். எல்லா ஹெவி ஐட்டம் இருக்கு. எல்லாத்துல கைக்கு மதுக்கு ஃபுல்லா டிசைன் வரும். இந்த பாருங்க, இந்த டிசைன் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு நான் உங்களுக்கு கைக்கு மதுக்கு டிசைன் காமிக்கிறேன். எவ்வளவு சூப்பர் டிசைன் இருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு கைக்கு தனியா தனியா வரும், மதுக்கு சூப்பரா இருக்கும். ஃபுல் ஜர்க்கான. இது ரோஜா சாரி. ரோஜாலே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இது பாசி வரக்கு. இந்த பாருங்க, ஃபுல்லாமே பாசி வரக்கு இருக்கும். சூப்பரா கிராண்டா இருக்கும். ஃபுல்லா லாஸ்ட் வரை. லாஸ்ட்ல பாருங்க, பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பர் பிளவுஸ் இருக்கு. இது மதுக்கு, அது கைக்கு. இந்த பாருங்க, ரோஜா வரக்கு சூப்பரா இருக்கு. ரம்ஜான் வெரைட்டி. இந்த வெரைட்டி அவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அது ராம்தேவ் சாரீஸ் பட்டுக்கோட்டையில உங்களுக்கு இந்த அவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாக்குறதுக்கு. நீங்க நேரா வந்தானா வேற உங்களுக்கு டிசைன் இருக்குன்னா நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இது பாருங்க, ஸ்பேஸ் சில்க்ல ஃபுல் ஒர்க் சூப்பரா இருக்கும். இது பாருங்க, ஜர்க்கன் ஒர்க் ஃபுல்லா ஒர்க், எவ்வளவு சூப்பர் ஒர்க். இந்த பாருங்க, அதுல கைக்கு மத் பிளவுஸ்ல பாருங்க, எவ்வளவு சூப்பர் கிராண்டா இருக்கும். இது மதுக்கு, அது கைக்கு ஃபுல்லா ஒர்க் சேலை. இது உங்களுக்கு ஃபோர் ஜி. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரக்குள்ள இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க, எவ்வளவு சூப்பர் டிசைன் இருக்கு. ரம்ஜானுக்கு நிறைய வெரைட்டி கிடைக்கும். இதுக்கு கைக்கு மதுக்கு பாருங்க, சூப்பர் ஒர்க் இருக்கு. பிளவுஸ்ல பாருங்க, எவ்வளவு பிளவுஸ்ல. இந்த பாருங்க, இது கைக்கு, அதே பேக் சைட்ல வேணா மதுக்கு வரும். ஃபுல்லா ஜர்க்கன் வரக்கூட. இது மாமாதேவ் பிராண்டோட நல்லா சாஃப்டா கிளாத்தோட சூப்பரா இருக்கும். டபுள் மல்டி ஸ்டோன்ல வரும். Rose gold. இந்த பாருங்க, சூப்பரா இருக்கும் ஜர்க்கன் ஸ்டோனோட. இது நான் இப்போ காமிக்க போறோம் ஓன்லி சாம்பிள் மட்டும்தான். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, எல்லா சாம்பிள்லேயே போட்டிருக்கு. வேற கோடவுன்ல நிறைய வெரைட்டி கிடைக்கும். நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்துக்கலாம்னா நிறைய உங்களுக்கு ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காத வெரைட்டி நம்ம பட்டுக்கோட்டையில கிடைக்கும். ராம்தேவ்ல மினிமம் ஐயாயிரம்ல இருந்து பத்தாயிரம் வரையும் நம்ம ஹோல்சேல்ல நீங்க பண்ணோம்னா, ஐயாயிரக்கு மேல பண்ணோம்னா நம்ம ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்துறோம். சரியா? நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம குடோன்ல வந்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி செட்டில் செய்யணும்னா அதே மாதிரி ஃபுல்லாக கட்டு டு கட்டு உங்களுக்கு ஸ்பெஷலாக கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லா கட்டு டு கட்டு உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க். இது எல்லாமே ஸ்பேஸ் ஸ்பேஸில் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். எல்லாமே ஸ்பேஸ் சில்க். இது உங்களுக்கு எல்லாமே நானூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறுநூத்தம்பது, எழுநூற்றி ஐம்பது ரூபா எல்லாமே இந்த ரேட்ல உங்களுக்கு ஸ்பெஷல் கிடைக்கும். இது எல்லாமே ஃபுல் ஒர்க். ஆன்லைன்ல நீங்க எல்லாமே வீடியோ பாக்குறீங்கன்னா இந்த செல் எல்லாமே இங்க பட்டுக்கோட்டையில் நமக்கு கிடைக்கும். ஒரு ஆன்லைன்ல இருந்து எல்லாமே ரேட் கம்மி. நம்ம கிட்ட சில பின்னாடி இரநூறுவா முந்நூறுவா உங்களுக்கு ஆன்லைன்ல இருந்து ரேட் எல்லாம் கம்மி கிடைக்கும். எல்லாமே ஸ்பேஸ் சில்க்கு. ஸ்பேஸ் சில்க்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இந்த டிசைன்ல அதுல எல்லாமே யூனிஃபார்ம் கேட்டாங்கன்னா அதுல யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் வேணும்னா கிடைக்கும். சரியா? இது நம்ம மகாலட்சுமியில, அதே மாதிரி லக்ஷ்மி பிரிண்ட்ல, அதே மாதிரி விதாத்தா இருக்கு, விஜயஸ்ரீ இருக்கு, எல்லா பிராண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் எல்லாமே ரேட் கம்மி. நம்மகிட்ட ஸ்பேஸ் எல்லாமே பார்த்தானா இந்த மாதிரி சேலை பார்த்தானா அறுநூத்தி எண்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா எல்லா ரேட்லயும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே கட்டு டு கட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே Ramzan special variety, only Ramzan variety. இது மாமாதேவ்னா ஓன்லி ரம்ஜான் வெரைட்டி மட்டும் தான் கிடைக்கும். இதுல இல்ல துணி இருக்குன்னா பூசு பூசுன்னு துணி இருக்கு. இந்த பாருங்க, துணி வெளியில எடுத்தோம்னா சாஃப்டா இருக்கும் ஜி. இந்த துணி பார்த்தோன்னா இந்த துணி இங்கே இந்த பிராண்டு போட மாட்டாரு. பூசு பூசுன்னு சாஃப்டா இருக்கும். ஸ்டோன் பாருங்க, எல்லாமே ஜர்க்கன் ஸ்டோன், டபுள் சைடு எல்லாமே ஸ்டோன். அந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, எல்லாமே ஃபேன்சி சேலை, மகாலட்சுமி இருக்கு. இந்த பாருங்க, எஸ்கேடி இருக்கு. எஸ்கேடில இந்த மாதிரி டிசைன் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. இந்த டிசைன் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மாமாதேவ்ல இந்த பாருங்க, இது எல்லாமே மாமாதேவ். மாமாதேவ் ஃபுல்லாமே இந்த பாருங்க, ஒரிஜினல் வரக்கு, பாசி வரக்கு. நீங்க புண்ணுக்கே எடுத்துக்கணும்னா அந்த மாதிரி எல்லா வரக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே மாமாதேவ். மாமாதேவ்ல நிறைய வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஸ்பெஷல் ரம்ஜான் வெரைட்டி மட்டும் தான் மாமாதேவ். இதுல இந்த பாருங்க, இந்த யூனிஃபார்ம் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. இது யூனிஃபார்ம்ல உங்களுக்கு நூறு நூறு பீஸ் உடனே கிடைக்கும். பிளாக் கலரு, பாசி பச்சை, டார்க் மெரூன், எல்லா கலர், ரோஸ், இதுல எல்லாமே உங்களுக்கு நூறு நூறு பீஸ் உடனே கையில கிடைக்கும். அப்படி இல்லை நாளைக்கு வரலாம், இன்னைக்கு எல்லாம் உடனே கையில கிடைக்கும். யூனிஃபார்ம் வேணாம்னா யூனிஃபார்ம் சைட்ல போய் கிடைக்கும் இங்க நிறையா. அதுலயே fancy blouse, fancy blouse blouse வேணும்னே உங்களுக்கு கிடைக்கும் ஹோல்சேல் ரேட்ல. பிளவுஸ்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்கிறோம். இதுல ஸ்டோன் ஸ்டோன் எல்லா சேலை இருக்கு உங்களுக்கு. பாருங்க, ஃபுல்லா ஸ்டோனோட இதுல எல்லாமே நூறு நூறு இரநூறு இரநூறு பீஸ் கிடைக்கும், உடனே கையில கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் இப்போ ரம்ஜானுக்கு நல்லா போகும். நீங்க நிறைய நீங்க வேற பார்க்கணும்னா நீங்க இந்த வந்து நிறைய எடுத்துட்டு போடலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கும். இது இப்போ ஒன்று ஒன்று ஒர்க் சேலை இருக்கு நல்லா. இதுல நிறைய உங்களுக்கு கட்ட டு கட்ட கிடைக்கும். இந்த பாருங்க, தேவிகா, இதுல சுப்பு எல்லாமே கிடைக்கும். இது தேவிகாவோட, இதுல இது சுப்போட, ரெண்டு பிராண்ட்ல இது எல்லாமே நல்லா வித்தியாசம் ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காத வெரைட்டி நம்ம பட்டுக்கோட்டையில வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். சூப்போட இந்த பாருங்க, ஒரிஜினல் ஸ்டோனோட. இந்த பாருங்க, இதுல பிளவுஸ் பிளவுஸ் பெல்ட் எல்லாமே வரும். பிளவுஸ்லயே ஃபேன்சி வரக்கும் பெல்ட் வரும். அதுக்கு சேர்த்து இதுல சூப்ல கிடைக்கும். இதுலயே நம்ம இதுல வந்தான தேவிக்கால அதுல ஃபுல்லா ஒர்க் இருக்கும். ஜர்கன் ஸ்டோனோட பிபி ஸ்டோன் எல்லா சாதா ஸ்டோன் நல்ல ஸ்டோன் எல்லாத்துலயும் கிடைக்கும் இதுல. இப்போ நம்ம வந்தா ஜப்பான் பியூட்டி குடோன்ல வந்திருக்கோம். அது இருந்துச்சு ஓன்லி ஃபேன்சி சேலை. இங்க எல்லாம் ஜப்பான் பியூட்டி. இதுல ஓன்லி ஜப்பான் பியூட்டி பூனம் சேலையில ஜப்பான் பியூட்டி, டோக்கியோ, சிக்னேச்சர் இந்த வெரைட்டி மட்டும் தான் இதுல கிடைக்கும் இந்த குடோன்ல ஓன்லி. இதுல பார்த்தானா ஜப்பான் பியூட்டில எல்லாம் யூனிஃபார்ம் வேணும்னே கிடைக்கும். டிசைன் பார்த்தானே இந்த பாருங்க, டிசைன் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எவ்வளவு டிசைன் எங்கேயுமே கிடைக்காத டிசைன் இங்க நம்ம பட்டுக்கோட்டையில கிடைச்சா கிடைக்கும். இதுல ஒரு ஒரு டிசைன்ல நீங்க நூறு நூறு இரநூறு இரநூறு பீஸ் வேணும்னா உடனே கையில கிடைக்கும். யூனிஃபார்ம் வேணும்னா நிறைய டிசைன்ஸ்ல யூனிஃபார்மே கிடைக்கும் ஜப்பான் பியூட்டில. எல்லாம் ஜப்பான் பியூட்டி. இந்த பாருங்க, எவ்வளவு டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன். இந்த பாருங்க, எவ்வளவு சூப்பர் டிசைன் இருக்கு. எவ்வளவு டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. திலக் டிசைனு, நல்ல டிசைன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துலயும் இந்த டிசைன் எல்லாம் உங்களுக்கு இங்க உடனே கையிலே கிடைக்கும். டிசைன் பாருங்க, இந்த எவ்வளவு டிசைன் இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்கு. எவ்வளவு டிசைன் இருக்கு நல்லா நீங்க பாருங்க. எவ்வளவு கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளவு கலெக்ஷன் இப்போ உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும். நீங்க வேற பாக்குற மாதிரி இருந்தா நிறைய நீங்க வந்து எடுத்து எடுத்துக்கலாம். பூனம் சேல் எல்லாமே ஜப்பான் பியூட்டி. இதுக்கு அப்புறம் நீங்க இந்த பாருங்க டோக்கியோ, இது எல்லாமே டோக்கியோ, டோக்கியோ பூனம் ஜப்பான் பியூட்டி. இது டோக்கியோ. டோக்கியோல உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வேணும்னா கிடைக்கும், உடனே கையில கிடைக்கும். இது பட்டுக்கோட்டையில நம்ம ஹோல்சேல் கடையில எல்லாமே கிடைக்கும் ராம்தேவ் சாரீஸ்ல. இதே மாதிரி இது சிக்னேச்சரு, இதெல்லாம் சிக்னேச்சர்ல கிடைக்கும். எல்லாமே சிக்னேச்சர் டிசைன், தாவணி டிசைன், சிக்னேச்சர் கம்பி சேலை எல்லாமே உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும். இதுலயே டிஜிட்டல் சேலை வேணும்னா டிஜிட்டல்லே கிடைக்கும். இது நான் காமிக்கிறோம் ஓன்லி சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறோம். அதுல நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு பார்சல் உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும். எல்லாமே டிசைன் பாருங்க, எவ்வளவு சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்கு. நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும். நீங்க நேரா வந்து பார்த்தா வேற நிறைய டிசைன் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். நான் இங்க காமிக்க போறோம் ஓன்லி சாம்பிள் மட்டும் தான் காமிக்க போறேன். பட் டிசைன் நீங்க நேரா வந்தானா நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். எவ்வளவு டிசைன் உங்களுக்கு உடனே கையில கிடைக்கும். நம்ம கடை ராம்தேவ் சாரீஸ் பட்டுக்கோட்டையில இருக்க. அதை நீங்க மணிக்கூண்டில் இருக்கணும்னா இங்கிருந்து பவா மெடிக்கல்ல வந்தானா அதுக்கு உள்ள சந்தில வந்தானா ramdev sarees இருக்கும். அதுல நீங்க இப்போ நான் காமி காமிச்சேன்னா ஓன்லி சாம்பிள் மட்டும் தான் காமிச்சேன். நீங்க நேரா வந்தான்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அவ்வளவு டிசைன் நான் உங்களுக்கு காமிக்க முடியாது. பட் சாம்பிள் தான் காமிச்சேன். நிறைய ஒர்க் சில நான் காமிக்க முடியாது. எப்படி காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப பெருசு இருக்கும், உங்களுக்கு பார்க்க முடியாது. அதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சேன் ஓன்லி சாம்பிள், கம்மி சாம்பிள் மட்டும் தான் காமிச்சேன். நீங்க நேரா வந்தான்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்.